அண்ணாச்சி பொன்ராஜ் அண்ணாச்சி வந்தாங்க. தம்பி பேச்சுமுத்து மற்ற நம்ம உறுப்பினர்கள்லாம் போய் உடனே அவர் அனுமதி கொடுத்துட்டாரு. போலீஸ் ஸ்டேஷன்லையும் சார்கிட்டலாம் அனுமதி எல்லாமே கேட்டிருக்கோம். அந்த போலீஸ் அனுமதி கொடுத்துட்டாங்க. மற்ற ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாரும் வந்து ஒத்துழைக்கணும். எல்லாரும் அடிக்கடி
நம்ம டைம் 8 மணிக்கெல்லாம் நம்ம 9 மணிக்கு நம்ம அறிவிச்சிருக்கோம். 8 மணிக்கெல்லாம் நம்ம வந்து அட்வான்ஸா அரை மணி நேரத்துக்கு முன்னால வந்து நம்ம இருக்கணும். அப்பதான் வந்து அந்த இது போராட்டமே நமக்கு சக்சஸ் வெற்றியை தரணும்.
எல்லா உறுப்பினர்களும் அவங்கவுங்க வேலை பார்க்குறவங்களுக்கு அன்னைக்கு லீவ் விட்டு
அந்த சேர் கொஞ்சம் தரலாமா? அந்த சேர் தரலாமா? ஆ, பரவாயில்ல, போயிடலாம்.
நம்மளே அனுமதி கேட்டு எழுதியிருக்கோம்.
அது போதும். மனு
எக்ஸ்டெண்ட் பண்ணாம இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இருக்கு லீஸ், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாம வாங்காம இருக்காங்க. அதை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்டோம். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க. அவங்க இப்போ மனுவை தீர்த்து அது போக லீஸ் வராத இடமும் கேட்டோம். அதையெல்லாம் அந்த மனுவை பரிசீலனை பண்ணுங்கன்னே கொடுங்க. 14/6/25 வியாழக்கிழமை நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் அவன்று தொழிலாளருக்கு லீவு கொடுத்து அனைவரையும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேறு எதுவும் தீர்மானம்? உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் சேகர் பேசுகிறேன். இந்த பகுதியில் 1937 முதல் எங்களுடைய முன்னோர்கள் காடு மேடுகளாக கிடந்த இடங்களை சமப்படுத்தி உப்பளம் அமைத்து அதில் எங்கள் குடும்பத்தினருடன் தன்பாடு, அதாவது தன்பாடு என்றால் அவர்களே முதலாளி, அவர்களே தொழிலாளி, பாடுபட்டு உப்பு உற்பத்தி செய்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு இந்த தொழிலை எங்கள் முன்னோர்கள் செஞ்சாங்க. இப்போ தொடர்ந்து நாங்கள் எங்கள் அப்பா காலத்தில் எங்கள் காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரம். இந்த பகுதியில் முள்ளக்காடு, முத்தையாபுரம், அத்திமரப்பட்டி, பொட்டல்காடு, கணேஷ் நகர், சவேரியார்புரம், தங்கமாள்புரம், ராஜீவ் நகர், சாமி நகர் இந்த பகுதியில் உள்ள இருக்கிற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 15,000 பேர் இந்த பகுதியில் வேலை பார்க்காங்க. அவங்களுடைய குடும்பத்தினரெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 60-70,000 மக்கள் இந்த இதை நம்பி இருக்காங்க.
மாநகராட்சியில் தென்பகுதியில் 10 வார்டுகள் இதில் அடங்குது. இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இதான். இந்த இடத்த வந்து மத்திய அரசு கப்பல் கட்டும் தளத்துக்காக கையகப்படுத்துவதாக நாங்கள் கேள்விப்பட்டுறோம். வந்து அவங்க சர்வே பண்ணுறாங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து. இந்த இடத்த அவங்க எடுத்து இது பண்ணால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் நாங்கள் வந்து திட்டத்தை எதிர்க்கலை. தரிசாக கிடக்கிற இடம் தூத்துக்குடிக்கு வடக்க வட வைப்பாறு பகுதியில் கிடக்க ஒரே சர்வே நம்பர் 1200 ஏக்கர் இருக்குது. தூத்துக்குடி தென்பக்கம் காயல்பட்டினம் ஏரியா, குலசேகரப்பட்டினம் ஏரியா பகுதியில் நிலங்கள் கிடக்கு. 2013 இதே பிரச்சனை வந்தது. அப்போ வந்து அதிமுக அரசு நாங்கள் இங்கே எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு உடனே இந்த இடத்த திட்டத்தை வந்து வைப்பாறு அல்லது காயல்பட்டத்துக்கு போடலான்னாங்க. அப்புறம் அது அப்படியே அந்த இடம் அந்த இது அப்படியே நின்றுட்டு. ஆகவே அது போக கப்பல் கட்டும் தளத்துக்கு இந்த பகுதி உகந்த இடம் இல்லை. ஏன்னா கடல் கரையோரத்திலிருந்து உள்ள 11 கிலோமீட்டருக்கு வந்து வெறும் 14 அடி ஆழம் தான் அதிகபட்சம். இதில் கப்பலை கட்டி நீங்கள் உள்ளே தள்ள முடியாது. அது போக இந்த பகுதியில் மணல் வந்து மூடும். ட்ரெட்ஜிங் பண்ணி கப்பலை கொண்டு போனால் கூட ஒரு நாளைக்கு பண்ணால் நாளைக்கு மூடிடும். அதனால் அரசு இதை பரிசீலனை பண்ணி முதல்வர் இதற்கு முன்னால் இதே பிரச்சனை வரும்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் ஒரு தொழிலை அழித்து இன்னொரு தொழிலுக்கு நான் செய்ய ஒத்துக்கிட மாட்டேன் என்று அந்த பிரச்சனையை அப்படி முடிச்சாங்க. அதே மாதிரி அவருடைய முதல்வர் எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு முழு சப்போர்ட் உங்களுக்கு பண்ணுதா எப்படி இருக்குது?
இல்லை, அவங்க தான் எடுத்து கொடுக்குறதுக்கு இது பண்ணுறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க.
அவங்க தான் எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. இது எவ்வளோ ஏக்கர் எடுக்காங்க மொத்தம்?
மொத்தம் 3000 ஏக்கர் சொல்கிறாங்க. 1200 ஏக்கர் அரசு, 1200 ஏக்கர் அரசு லீஸில் இடம், புறம்போக்கு இடங்களும், மீதி 1800 ஏக்கர் பட்டா நிலங்களும். அதாவது முள்ளக்காடு செக் போஸ்ட்லேருந்து கிழக்க சாகர் சதன் வரைக்கும், அதை தக்க அங்கே புல்லாவளி மூணாத்து முக்கு வரைக்கும் உள்ள பகுதிகளை பூரா, அதான் இந்த தென்பகுதியில் உள்ள உப்பளங்களை அழிக்கணும்னு முடிவு எடுக்காங்க. பழைய ரோட்டு கிழக்கு உள்ள தென்பகுதியில் உள்ள உப்பளங்களை
ரோட்டுக்கு கிழக்க உள்ள உப்பளம் ஃபுல்லாக அது ஏரியா தூக்கம் ஏரியா சொல்லக்கூடாது.
அழிக்கணும்னு அவங்க முயற்சி நடக்கு. ஆகவே அதை மாற்றி அமைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.